நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் மாட்சியும் உண்டாக கடவது.
ஆராதனை செய்கிறேன், நான் ஆராதனை செய்கிறேன், ஆராதனை செய்கிறேன், நான் ஆராதனை செய்கிறேன்.
ஆண்டவருக்கு பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்று ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி வியாழக்கிழமை திருமுழுக்கு யோவானினுடைய பாடுகளை நினைவுகூர திரு அவை நம்மை அழைக்கிறது. பாடுகள் என்பது அவமானம் அல்ல. பாடுகள் என்பது ஏதோ ஏற்றுக்கொள்ளக்கூடாதது அல்ல. பாடுகள் என்பது கடவுளுடைய வெறுப்பின் அடையாளம் அல்ல. கடவுள் யாரை அன்பு செய்கிறாரோ அவர்களை பாடுகளாலும் துன்பங்களாலும் அவர் நிறைத்து அவருக்கு ஏற்ற கருவிகளாக மாற்றுகிறார். திருமுழுக்கு யோவான் இன்று சாட்சியாக நிற்கிறார். ஆகவே ஆண்டவரை புகழ்ந்து பாடி ஆராதிப்போம்.
என் கடவுளே, உமது பெயரை எப்பொழுதும் போற்றுவேன். என் கடவுளே, உமது பெயரை எப்பொழுதும் போற்றுவேன்.
திருப்பாடல் நூற்றி நாற்பத்தி ஐந்து சொல்கிறது, என் கடவுளே, உமது பெயரை எப்பொழுதும் போற்றுவேன். நன்மையான நேரத்திலும் அல்லது நமக்கு தீமைகள் நேருகிற போதும் துன்பங்களை நாம் கடந்து செல்கிற போதும் கூட நாம் கடவுளை போற்றி புகழவே அழைக்கப்பட்டிருக்கிறோம். இயலாத நேரத்திலும் போற்றுகிற இதயமே கடவுளுக்கு உகந்தது. ஆகவே துன்ப நேரத்தில் நீங்கள் இருந்தாலும் துயரத்தில் இருந்தாலும் இப்பொழுது ஆண்டவரை போற்றி பாடுங்கள். அவரே உங்களுக்கு மீட்பராய் கடந்து வருகிறார்.
என் கடவுளே, உமது பெயரை எப்பொழுதும் போற்றுவேன். என் கடவுளே, உமது பெயரை எப்பொழுதும் போற்றுவேன்.
ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது, ஆண்டவர் மாண்பு மிக்கவர், பெரிதும் போற்றுதலுக்குரியவர். அவரது மாண்பு நம் அறிவுக்கு எட்டாதது என்று எழுதப்பட்டிருக்கிறது. கடவுள் எப்படி நம்மை வழிநடத்துகிறார் என்பது நாம் அறியாத ஒரு உண்மை. துன்பங்கள் வழியாக, துயரங்கள் வழியாக அவர் நம்மை எல்லாம் அவருடைய அன்புக்கு அருகில் எடுத்து செல்கிறார். கடவுள் யாரை அதிகம் அன்பு செய்கிறாரோ அவர்கள் துன்பத்திற்கு உள்ளாகிறார்கள். அந்த துன்பத்தை கடவுள் அவர்களிடமிருந்து பெற்று இந்த உலகை காப்பாற்றி கொண்டிருக்கிறார். உங்களுடைய துன்பமும் நன்மைகள் செய்து நீங்கள் துன்புறும் இந்த நிலை கடவுள் கொடுத்திருக்கிற கொடை என்பதை உணர்ந்து ஆண்டவரை துதிப்போம்.
என் கடவுளே, உமது பெயரை எப்பொழுதும் போற்றுவேன். என் கடவுளே, உமது பெயரை எப்பொழுதும் போற்றுவேன்.
ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது, அச்சந்தரும் உம் செயல்களின் வல்லமையை பற்றி மக்கள் பேசுவார்கள் என்று. கடவுள் உங்கள் வாழ்க்கையிலே மிகப்பெரிய அற்புதத்தை செய்து உங்களை விடுவித்து ஆசீர்வதிக்க இருக்கிறார். நீதியின் பொருட்டு துன்புறுத்தப்படுவோர் பேறு பெற்றோர் என்றவர், விண்ணரசு உங்களுக்கு உரியது என்கிறதை உறுதி செய்தவர் உங்களுக்குரிய ஆசீர்வாதத்தை வைக்கிறார். உங்கள் துன்பங்கள் வீணாய் போவதில்லை, மாறாக விண்ணரசை அது உங்களுக்கு உரிமையாக்கி தந்து கொண்டிருக்கிறது. ஆகவே துதித்து பாடுவோம்.
என் கடவுளே, உமது பெயரை எப்பொழுதும் போற்றுவேன். என் கடவுளே, உமது பெயரை எப்பொழுதும் போற்றுவேன்.
அன்பின் பரமபிதாவே, நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், உம்மை ஆராதிக்கிறோம். துன்பங்கள் வழியாகவே எங்களுக்கு மீட்பு உண்டு என்று எங்களுக்கு வெளிப்படுத்தி நம்முடைய இரக்கம். இதோ இந்த நாளில் அந்த துன்பங்களை கடந்து செல்ல, உமக்காய் துன்பங்களை தாங்கி செல்ல எங்களுக்கு ஆற்றலும் பலனும் தருவீராக. ஒப்பு கொடுத்து மன்றாடுகிறோம். எங்களுடைய துன்ப வேளையில் எங்களுக்கு பலனும் ஆன்ம உறுதியும் தந்து வழிநடத்தும். தீமையினுடைய அதிகாரத்திலிருந்து நாங்கள் விலகி இருக்க உதவி செய்யும். இயேசுவின் கரத்திலே எங்களை ஒப்புக் கொடுக்கிறோம். ஆமென்.
எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
நற்கருணை நாதரே எம்மில் துணையாக வாருமே. நற்கருணை நாதரே எம்மில் துணையாக வாருமே. நற்கருணை நாதரே எம்மில் துணையாக வாருமே. நற்கருணை நாதரே எம்மில் துணையாக வாருமே.